இந்த இடம் கொளத்தூரில் இருக்கக்கூடிய பாலாஜி நகர். ஒரு 50 வருடங்களுக்கு முன்பு இங்கு எதுவுமே இல்லை. நான் இதே போல 50 வருடங்களுக்கு முன்பு கென்னடி ஸ்கொயரில் வந்த பொழுது இங்கே ஒரு பிளாட் 60க்கு 40 30 ரூபாய், 30 ரூபாயா, 30,000 இல்லை 3000 ரூபாய் ஒரு பிளாட்டு 3000 ரூபாய் என்று அவர்கள் விற்றார்கள். நான் எல்லாம் அதை எடுத்துக்கொள்ளவில்லை, பெரியதாக எடுத்துக்கொள்ளவில்லை. காரணம், இதெல்லாம் எப்படி வரும், எப்படி வளரும், எப்படி ஒரு நகரமாக மாறும், நகராக மாறும் என்று எதுவுமே கணிக்க முடியாத ஒரு நிலை. இன்று ஒரு 1000 வீடுகள் இருமருங்கிலும் இருக்கிறது. ஒரு வியாபார ஸ்தலமாக தற்பொழுது மாறிவிட்டது. இங்கிருந்து நேராக ரெட்டேரி வரைக்கும் போக முடியும், மூலக்கடை போக முடியும், பொன்னியம்மன் மேடு வழியாக போக முடியும். ஒரு முறை இந்த வழியாக நான் சென்று வந்துள்ளேன். எனவே நாம் எதிர்காலத்தை சரியாக கணிக்க முடியாது. நமக்கு ஏதாவது ஒரு இடம், மனை, வீடு கட்டுவதற்கு இருந்தால் அது வாங்கிக் கொள்ளலாம், தைரியமாக வாங்கிக் கொள்ளலாம். நிச்சயமாக அது சென்னைக்கு அருகாமையிலே ஒரு இது போல 50 கிலோமீட்டர் தூரத்திற்குள் இருந்தால் நிச்சயமாக நாம் வாங்கலாம். அதற்கான அப்ரிசியேஷன், மதிப்பு நிச்சயமாக இருக்கும் என்று சொல்லி பாலாஜி நகர் வந்ததற்கான ஒரு பதிவு தான் இது. இன்று பௌர்ணமி நாள். மேலும் கென்னடி ஸ்கொயரில் இன்றைக்கு ஒரு விழா நடக்கிறது. இந்த பூசம், தைப்பூசம் விழா காலையில் நான் கலந்து கொண்டேன். மாலையில் அங்கே இல்லை, நான் திரும்பி வந்து விட்டேன். ஸோ வந்ததற்கான பதிவு தான் இது. போவதற்கு முன்பு ஒரு விநாயகர், பால விநாயகர் கோயில் பார்த்தேன். முன்னாடியே ஒரு பாலமுருகன் கோயிலும் இருக்கிறது. அது நான் பலமுறை சென்று வந்துள்ளேன். இப்பொழுது சும்மா வந்ததற்கான ஒரு பதிவு தான் இது. ஏனென்றால் ஒவ்வொரு இடமாக நடைபயிற்சி போகும்போது அங்கே இருக்கக்கூடிய எதையாவது ஒன்றை பார்த்து அதை வீடியோவாக எடுத்து என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக நான் பதிவிடுவது ஒரு வழக்கமாக வைத்துள்ளேன். அந்த வகையில்தான் இந்த பதிவும் இருக்கும்.
அருகாமையில் தான் குமரன் நகர் இருக்கிறது. குமரன் நகர் பேருந்து நிலையம் இருக்கிறது. நான் அப்படியே அந்த பேப்பர் மில் சாலை அது வழியாக சென்று வீட்டுக்கு திரும்பி விடுவேன். இன்று ஒரு 4 கிலோமீட்டருக்கு மேலே என்னுடைய நடைப்பயிற்சி இருக்கும் என்று நம்புகிறேன். ஆனால் இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். ஒரு வியாபார ஸ்தலமாக மாறிவிட்டது. எங்கு பார்த்தாலும் கடைகள். ஏனென்றால் மக்களுக்கு தேவை இருக்கிறது. தேவை இருந்தால் கட்ட வேண்டியது தானே. அதுதான் சாப்பிடும் பொருள், வீட்டுக்கு வேண்டிய காய்கறிகள் அனைத்துமே இந்த இடத்தில் கிடைப்பதால் இங்கிருந்து தான் தொடக்கம். பாலாஜி நகர் இங்கிருந்து தான் தொடங்குகிறது. சுமார் ஒரு 4 கிலோமீட்டர் போனால் அந்த மூலக்கடைக்கு சென்று விடலாம்.